ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம Cosmetic Dentistry பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பாஸ், புரிகிற மாதிரி சொல்லுங்கள். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, பல்ல அழகாக காட்டுறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு ட்ரீட்மெண்ட்டு தான். ஆல்ரெடி பல்லில் வர பிரச்சனைகளை பற்றி ஒரு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இப்போது பல் அழகுக்காக மட்டுமே பண்ணுற ட்ரீட்மெண்ட்டு என்னெல்லாம் இருக்குது, அது எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த Cosmetic Dentistry அப்படிங்கிறது ஸ்மைல் அழகாக்கிறதுக்காக செய்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் தாங்க. பல்லுடைய கலரு, சைஸ் அப்படின்னு நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குங்க. ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. TeethWhitening. TeethWhitening சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து பல்லில் இருக்கிற கரையை எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு ட்ரீட்மெண்ட்டுங்க. இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறதுக்காக செய்கிற ட்ரீட்மெண்ட்டு. பெரும்பாலும் அதிகமாக காஃபி, டீ, சிகரெட் அண்ட் வேறு பழக்கங்கள் இருக்கிறவங்களுக்கு பல்லில் கரை அதிகமாக சேர்ந்துடும். அதனால் பல்லோடைய கலரே சுத்தமாக மாறிடும். அந்த கலரை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒயிட் ஆக்கிறதுக்காக தான் இதை யூஸ் பண்ணுறாங்க. டென்டல் வெனியர்ஸ், இது பல்லுக்கு மேலே போடுற ஒரு ஷெல்லு மாதிரிங்க. ஐ மீன் உங்கள் பல் உடஞ்சிருந்தாலோ, எதுவும் கிராக் விழுந்திருந்தாலோ, இல்லை பல் பார்க்குறதுக்கு சரியில்லைனாலோ அது மேலே மெலிசாக ஒரு பல்லு மாதிரியான ஒரு லேயரை ஒட்டுவாங்க. அதுதான் இந்த ட்ரீட்மெண்ட்டு. அது உங்கள் பல்லை டேமேஜ் ஆகாத பல்லாக காமிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. இதனால உங்கள் ஸ்மைல் இன்னும் அழகாகும். டென்டல் பாண்டிங், இந்த டென்டல் பாண்டிங் உங்கள் பல்லில் கேப்புகளை ஃபில் பண்ணுறதுக்காகும். சில பேருக்கு பல்லுக்கு இடையில நிறைய கேப் இருக்கும். ஸோ அந்த கேப்பை பல்லு கலர்லேயே ஃபில் பண்ணுறதுக்காகவும், உடஞ்ச பல் இல்லைன்னா சிதைவான பல்லில் சரி செய்கிறதுக்காகவும் இதை யூஸ் பண்ணுறாங்க. டென்டல் க்ரௌன்ஸ், ஆல்ரெடி கேப் போடுறதை பற்றி லாஸ்ட்டு வீடியோவில் கொஞ்சம் பார்த்துருந்தோம். அதுவும் அழகுக்காக மீன்ஸ் என்ன அப்படின்னா, உங்கள் பல் டேமேஜ் ஆனாலும் அதை வெளியில் தெரியாத அளவுக்கு அழகாக கேப் போடுறதுக்கு நிறைய டைப் ஆஃப் கேப்ஸ் வந்து இருக்குது. கேப் போட்டுக்கிறதே தெரியாத அளவுக்கு பல்லுக்கு மேட்சிங்கான கலர்லேயே கேப் போட்டுக்கலாம். இல்லை கோல்டன் கலர், சில்வர் கலர்னு உங்களுக்கு விஷில் நீங்கள் என்ன பண்ணலான்னா கேப் போட்டுக்கலாம். பிரேசஸ் அண்ட் அலைனர், இது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச ட்ரீட்மெண்ட் தாங்க. நம்ம இதில் பல் கட்டுறது அப்படின்னு சொல்லுவோம். பல் ஒரே நேராக இல்லாமல் கொஞ்சம் முன்னாடி எடுப்பாக இருக்கும்பொழுது அதுக்கு கிளிப் போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் இந்த பிரேசஸ் அண்ட் அலைனர். அதை வரிசைப்படுத்தி அலைன் பண்ணி ஸ்ட்ரெயிட்டன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ட்ரீட்மெண்ட். டென்டல் இம்ப்ளான்ட்ஸ், டேமேஜ் ஆன பல்லை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக ரியல் போலவே ஒரு ஆர்டிஃபிஷியல் பல்லை இம்ப்ளான்ட் பண்ணுறது தான் இந்த கான்செப்ட்டு. இதுவுமே நம்ம பல்லு டேமேஜ் ஆகிருக்கு அப்படிங்கிறத வெளியில் தெரியாமல் ரியல் டூத் போல் காமிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற கான்செப்ட் தான். ஜம் கவுண்டரிங், நம்ம ஈறுகளில் அதிகமாக தேய்மானம் இருக்கும்போது நம்ம ஸ்மைல் பண்ணும்போது நம்ம பல் ரொம்பவே மேலே இருக்க மாதிரி தெரியும், ஈறுகள் கரைந்த மாதிரி தெரியும்.
அதை சரி செய்யறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு ட்ரீட்மெண்ட் தான் இந்த ஜெம் கவுண்டரிங். இந்த ட்ரீட்மெண்ட் மூலமா உங்கள் ஈறுகளை பழைய மாதிரியே சரி செய்யலாம். அதுக்கு உங்கள் ஈறுகளுக்கு தேவையான ஃப்ளஷை வேற ஒரு இடத்துல இருந்து கூட எடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணி வைப்பாங்க. இது மட்டும் இல்லைங்க, டெம்ப்ரவரியாக நம்மளுடைய ஸ்மைலை அழகாக்கிறதுக்காக மேரேஜுக்காக நம்ம எப்படி பியூட்டி பார்லர் போகிறோமோ அதே மாதிரி மேரேஜல் ட்ரீட்மெண்ட்ஸும் நிறையாவே இருக்குங்க. பல்லுக்கு பிரச்சனை வந்தால் மட்டும் இல்லைங்க, பல்லை இன்னும் நீங்கள் அழகாக்கணும்னு நினச்சாலும் உங்கள் ஸ்மைலை இன்னும் க்யூட்டாகணும்னு நினச்சாலும் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டை ட்ரை பண்ணலாம். நன்றி நண்பர்களே, இது உங்கள் சேனல். கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கள் பாஸ்.